வணக்கம், இது உங்கள் Weather Report Tamil. Ditwah புயலானது தற்போது நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வேதாரண்யம் அருகே நிலை கொண்டுள்ளது. இப்புயலானது 8 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது. மேலும் டிட்வா புயலால் தற்போது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் பல இடங்களில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் ஆங்காங்கே வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. மேலும் மயிலாடுதுறையில் வெள்ள பாதிப்புகள் ஆங்காங்கே ஏற்பட்டுள்ளது. டிட்வா புயல் சென்னையை அருகே கரையை கடக்கும் என்பதால் அதிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. டிட்வா புயலானது நவம்பர் 30 ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாலை 1 மணி அளவில் சென்னைக்கு அதிக கனமழையை கொடுக்கும். மேலும் டிட்வா புயலானது மெல்ல மெல்ல வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து சென்னை அருகே நிலை கொண்டு வலுவிழக்கக்கூடும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக. ஆனால் சென்னை அருகே கரையை கடக்க அதிக வாய்ப்புள்ளது. இதனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில்
மா, அந்த வாத்தியாரோட தங்கச்சி பொண்ணு அன்னத்தை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இந்த சரவணன் அவரை வளர்த்து சரவணனோட கல்யாணத்தை முன்னாடி நின்னு நடத்துறேன்னு அந்த வாத்தியார் பையனையும் பொண்டாட்டியும் ஏமாத்திருக்காரு.
வரும் நாளை மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு நாளை நவம்பர் 30 அன்று அதிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வாத்தியாரு யாரு, அவரை ஈஸியா ஏமாத்திரலான்னு ரெண்டு பேரும் போட்ட கணக்கு தப்பா போயிருக்கு.
மேலும் டிட்வா புயலின் தாக்கம் தமிழகத்தில் அதிக அளவில் நிலவக்கூடும்.
இதுவும் ஒரு வகையில நல்லதுதான்.
சென்னை அருகே கரை வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும்.
சொல்றியா? ஆமா, கிரிமினல்னு நமக்கு நல்லா தெரியும்.
அநேக இடங்களில் வெள்ள பாதிப்புகள் ஏற்படலாம்.
சொல்ல போனா நான் பெருசா உங்களுக்கு வலை விரிக்கல.
புயலின் சராசரி வேகம் 80 கிலோமீட்டர் அதிகபட்சமாக இருக்கும்.
தானா தேடி வந்து நான் விரிச்ச வலையில அம்மாவும் பையனும் சிக்கினாங்க.
மேலும் இப்புயலால் அதிக அளவில் கனமழை முதல் அதிக கனமழையை தரும் நிகழ்வாகவே உள்ளது.
யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த வாத்தியாரும் ஆனா அவர் என்னை விட பிரில்லியண்டா இருக்காரு. மோதுற எதிரி பலமானவரா இருந்தாதான் ஆட்டம் சுவாரஸ்யமா.